சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே சேது ஈஸ்வரி போடுற ஒவ்வொரு திட்டத்தையும் தவிடுபடியாக்கி தாமரை மேலே தான் எல்லா தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சி தமிழ் செல்வியும் சேதும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ குரலைக்கு தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னதான் ராஜாங்கம் பஞ்சாயத்தில் பெரியவங்க முன்னாடிலாம் தமிழ் செல்வி என் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொன்னாலும் தமிழ் செல்வியை தன்னுடைய மருமகளாக மனசார இங்கே ராஜாங்கம் ஏற்றுக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு விருப்பப்படவும் இல்லை. தமிழ் செல்வியாலையும் தமிழ்ச்செல்வி அப்பா செல்லப்பாண்டியாலையும் நான் பட்ட அவமானம் பட்டது தானே, அதை யாராலையும் மாற்ற முடியாதே. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் செல்வி செஞ்சதால தானே நான் இப்போ பஞ்சாயத்து முன்னாடி தலை குனிஞ்சி மறுபடியும் ஏன் நான் எடுத்த முடிவெல்லாம் மாற்றிக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் இனியும் இவளை மருமகளாக ஏற்றுக்கிட்டு ஏதோ அவங்க சொன்னாங்களே இந்த வீட்டில் இருக்கலாமே தவிர்த்து என்னோட மருமகளாகவும் சேதுவோட மனைவியாகவும் எல்லா உரிமையோட இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறாரு ராஜாங்கம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தது சேதுவுக்குமே பிடிக்கல. ஏய், நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டா என் மனைவியா ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கியா? உன் அப்பாவையும் உன் குடும்பத்தையும் நான் சும்மா விட்டதே பெருசுதான். நீங்கள் செஞ்ச வேலைக்கு நான் நினச்சிருந்தா என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனாலும் எங்கள் அப்பாவோட கௌரவத்துக்காகவும் பஞ்சாயத்து முன்னாடி எங்கள் அப்பா மறுபடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காகவும் தான் நானும் நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக ஒத்துக்கிட்டேன். அதுக்காக என் மேலே உரிமை எடுத்துக்கிறதோ இல்லை என்கிட்ட பேச வரதோ இப்படிப்பட்ட எந்த செயலும் நீ செய்யவே கூடாது. அதுவும் நீ என் ரூம்குள்ளே வரவே கூடாது. ரூமுக்கு வெளியில் என்ன வேணாலும் செஞ்சுக்க, எப்படி வேணாலும் படுத்து தூங்கு. உன்னை நான் கேட்க போகிறதும் இல்லை, உன்னை நான் ஏறெடுத்து பார்க்க போகிறதும் இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக சேது எல்லார் முன்னாடியும் தன்னுடைய முடிவை தமிழ்செல்வி கிட்டே சொல்ல தமிழ்ச்செல்வி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. சேது இப்படி சொன்னதுக்கு அப்புறமா ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, மனசெல்லாம் குளுக்குளுன்னு இருக்கு. இதை தான் எதிர்பார்த்தேன், மறுபடியும் இந்த தமிழ்செல்வி வந்துட்டாலே இந்த வீட்டோட சின்ன மருமகளா எல்லா அதிகாரமும் உரிமையும் அவளுக்கு கிடைச்சிரும்னு பார்த்தேன். ஆனால் சேது பேசின பேச்சால சேது மறுபடியும் இவளை மனைவியா ஏத்துக்க போறதே இல்லை அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஆனாலும் இந்த தமிழ் செல்வி சேதுவோட வாரிசை சுமக்கிறதுனால தான் பஞ்சாயத்துல கூட பாவம் வாயும் வயிறுமா இருக்கிற பிள்ளைய இப்படியே விடுறது சரியில்லை, அதனால ராஜாங்கத்தோட வீட்டில் தான் இவ இருக்கணும் அப்படின்னு முடிவெல்லாம் எடுத்தாங்க பெரியவங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் இங்கே சேது என்னதான் தமிழ் செல்வி வேண்டான்னு ஒதுக்கி வச்சாலும் அவளை வெறுத்தாலும் அது மட்டும் இல்லாமல் கண்டபடிக்கு பேசினாலும் அங்கே குழந்தைன்னு ஒன்று பிறந்துருச்சுன்னா அங்கே சேது தன்னுடைய மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு மறுபடியும் தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பு இருக்கே. ஏதாவது செஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர விடாமல் ஒரேடியாக பிரிக்கணும்னா இங்கே தமிழ் செல்வி வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியாக வளரவும் கூடாது, தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி ஈஸ்வரி அவங்களோட பையன் போஸ் கிட்ட கேட்குறாங்க. இந்த தமிழ் செல்வி வரமாட்டான்னு நினச்சா அண்ணன் திடீர்னு அவருடைய முடிவை மாற்றி சொல்லி இந்த தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே வர வச்சுட்டாங்க. ஆனால் அவள் இங்கே நல்லா இருக்க போகிறதே இல்லை. ஏன்னா சேது அவளை ரொம்பவே வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்கான். ஆனால் என்னைக்கு மனசு மாறுறானோ அன்னைக்கு நம்ம பக்கம் எல்லா பிரச்சனையும் திரும்ப நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஏதாவது செஞ்சு சேது எப்பயுமே நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கணும்னா அவன் எப்பயுமே ட்ரிங்க்ஸ்க்கு அடிமையாயே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணி இங்கே தமிழ் செல்வியை ஒரேடியாக மறந்து போகணும். அவனுக்குன்னு குழந்தையும் இருக்கக்கூடாது, அந்த தமிழ் செல்வியும் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் இந்த சேது இப்படியே தான் இருந்தாகணும். அப்போ தான் இந்த சொத்து எல்லாமே நம்ம கை கைவசம் வரும் அப்படின்னு போஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்க, நீ கவலைப்படாதம்மா, அந்த தமிழ் செல்வி இப்போ தானே வந்திருக்கா. என் வாழ்க்கையில் நான் நினச்சபடி கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த தமிழ் செல்வி திட்டம் போட்டு மலரை என் வாழ்க்கையில் கொண்டு வந்து இப்போ வரைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னையும் உன்னையும் அவமானப்படுத்தின அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் என்ன சந்தோஷமாக வாழ்ந்துருவாளா? அப்படி நான் வாழ விட்டுருவேனா? நீ கவலைப்படாதம்மா, அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் மருமகளா இல்லை, வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்த போகிறோம். அதனால அவளே இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம அவளே வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நல்லது தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இங்கே ஈஸ்வரியும் ஈஸ்வரியோட பையனும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்பத்தாவும் ரொம்ப கோவமா இங்கே தமிழை கூப்பிட்டு, வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். என் பையன் ராஜாங்கத்தையும் என் பேரன் சேதுவையும் அவமானப்படுத்தின நீயும் உன் அப்பனும் எப்பயும் நல்லா இருக்க போகிறதும் இல்லை. நீ இந்த வீட்டில் மருமகளாக வந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் அங்கே ரூமோடே இருந்த அவ்வளவுதான். முதல்ல வந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் செய் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்விக்கு ஏகப்பட்ட வேலைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களால அந்த வேலையை செய்ய முடியலனாலும் விடாப்பிடியா ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் தாமரை, தாமரையோட அம்மானு எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக கொடுத்துக்கிட்டே இருக்க இங்கே தமிழ் செல்வியால் வேலையை செய்ய முடியாமல் ரொம்பவே டயர்டாகிறாங்க. ஆனாலும் இந்த தமிழ்ச்செல்வி ரெஸ்ட் எடுக்கவும் கூடாது. அவள் இந்த வீட்டோட மருமகன்ற எண்ணம் அவளுக்கு வரவே கூடாது. வீட்டில் வேலை செய்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவள் இந்த வீட்டு வேலைக்காரியாக தான் அவளையே யோசனை பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ஈஸ்வரி தாமரைன்னு ஒவ்வொரு வேலையாக அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்க இங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே தமிழ் செல்விக்கு வேலையே செய்ய முடியல. சேதுவோட அம்மா தமிழ் செல்விக்கு உதவி செய்ய போக உடனே ராஜாங்கம், நான் அவளை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரல, எல்லாரும் சொன்னாங்களேன்னு போனால் போதுன்னு தான் தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்திருக்கா. அதனால ஈஸ்வரியும் தாமரை, தாமரையோட அம்மா அவங்க செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க இந்த தமிழ் செல்வியும் தமிழ் செல்வியோட அப்பாவும். அதுவும் பஞ்சாயத்து வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு போன இவங்களை நான் சும்மா விட போகிறதே இல்லை. இவ தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லி நாமளே வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போய் தானே பஞ்சாயத்து வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. இதே இவளே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானா பிரச்சனையே இல்லைல்ல, சேதுவோட வாழ்க்கையும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்ல. அதனால நீ அமைதியாரு, நீ தமிழ் செல்விக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய வேண்டாம். அவள் படித்த படிப்புக்கும் அவள் என்ன வேலைலாம் பார்த்து வச்சிருக்கா, இவளை போய் மருமகளை ஏற்றுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போயிடுறாரு ராஜாங்கம். இதெல்லாம் பார்க்கும்போது தாமரைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியும் வீட்டில் உள்ள யாரும் இந்த தமிழ் செல்வியை மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, அதுவும் சேது மாமா கண்டிப்பாக இவளை மனைவியாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அப்போ நான் நினச்ச மாதிரியே சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறது நான் தான். ஆனால் கூடிய சீக்கிரமாக இந்த தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போயாகணும். இந்த சேது மாமாவுக்கும் தமிழ் செல்விக்கும் குழந்தைன்னு ஒன்று பிறக்கவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி, போஸு, தாமரை, தாமரையோட அம்மான்னு எல்லாரும் பெரிய திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது இந்த தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில போகணும்னா அவ வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியா பிறக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய என்ன செய்யறது? ஏதாவது அவ குடிக்கிற பானத்துல கலந்து கொடுத்துடலாமா?
இல்லை என்ன செய்யறதுன்னு புரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது உடனே தாமரை ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நாம் எதுக்கு அப்படியெல்லாம் செய்யணும், அவ தான் வீட்டில் உள்ள எல்லாரோட துணியவும் போட்டு துவைக்கிறா, மாடியில் போய் காய வைக்கிறா, அதை எடுத்துகிட்டு வந்து மடிக்கிறா. மாடியில் அவள் ஏதாவது வேலை செய்யும் போது யாரும் இல்லாத நேரமாக பார்த்து தள்ளி விட்டுற வேண்டியதுதான். கால் தடுக்கி இப்படி ஆயிருச்சுன்னு நாம் எல்லார்கிட்டையும் சொன்னால் கண்டிப்பாக நம்ம தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி அந்த மலரை எனக்கு மருமகளாக கொண்டு வந்தவளாச்சே, இவன் மட்டும் சேது கூட நல்லா சேர்ந்து வாழணும்னுட்டு இங்கே தமிழ் செல்வியோட அப்பா என்னெல்லாம் செஞ்சு பெரிய நாடகத்தை போட்டு அண்ணனோட மனசையே மாற்றி அங்கே பஞ்சாயத்தில் இந்த தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் செல்விக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படணும் எல்லாத்தையும் நானே செய்கிறேன். தமிழ் செல்வி வயிற்றுல இந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் தான் இந்த வீட்டில் அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால் இப்படி செஞ்சுட்டா ஈஸியாக சேதுவே வீட்டை விட்டு வெளியில் போன அனுப்பி வச்சிருவான். அப்புறம் என்ன, நாம் எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்தில் என்ன ஜெயிச்சுதான் நினச்சிக்கிட்டு தமிழ் செல்வியோட அப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருந்தார், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது மறுபடியும் தமிழ் செல்வி முகத்துலையும் தமிழ் செல்வியோட அப்பா முகத்துலையும் கறியை பூசணும்னா இதை நான் செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சேது தமிழ் செல்வியை இனி ரூம்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொன்னதால இங்கே தமிழ் செல்வி ரூம்ல போய் படுத்து தூங்காம ரூமுக்கு வெளியில அந்த குளிர்ல படுத்துக்கிறாங்க. இதை பார்த்த சேதுவோட அம்மா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்துட்டா எல்லாரும் மனசு மாறி இவளை மருமகளாக ஏற்றுப்பாங்க, இங்கே சேதுவும் இவன் கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிப்பான்னு பார்த்தேன். இப்படி வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளைய ரூம்குள்ளே கூட விடாமல் வெளியில படுக்க வச்சிருக்கானே சேது. என் பையன் சேது இப்படி மனசு மாறாமல் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாவம் இந்த தமிழை கல்யாணம் முடிக்காம அப்படியே விட்டுருந்தா கூட அந்த பிள்ளை அவன் நினச்ச மாதிரி படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருப்பா. இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே குளிரில் படுக்க வச்சு என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, இதை பார்த்தும் என்னாலையும் எந்த உதவியும் செய்ய முடியாத நிலமையில இருக்கேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே யாருக்கும் தெரியாமல் சேதுவோட அம்மா தமிழ் செல்வி தூங்கிட்டு இருக்கும்போது போர்வையெல்லாம் போர்த்தி வித்துட்டு பக்கத்தில் தண்ணியெல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, நீங்கள் இப்படி செய்கிறது அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல, அது மட்டும் இல்லை சேதுவே மனசு மாறி இவளை ஏற்றுக்க கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்கும்போது நீங்கள் மட்டும் என்ன தமிழ் செல்வியை மருமகளாக பார்த்துட்டு இருக்கீங்க, அவ செஞ்ச வேலை என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல. அண்ணனும் சேதுவும் அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணமே இந்த தமிழ் செல்வி தான். நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, உங்கள் பாசத்தையும் பரிவையும் தமிழ் செல்விக்கு காட்டணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் அண்ணங்கிட்ட நான் சொல்ல வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சேதுவோட அம்மா கிட்ட ஈஸ்வரி ரொம்ப கராரா சொல்ல அங்கேருந்து ரொம்ப கோவமாக கிளம்பி போயிடுறாங்க சேதுவோட அம்மா. இங்கே தமிழ் செல்வி ரூம்குள்ளே படுக்காம வெளியில படுத்து தூங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி நடக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன், வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டு உங்க அப்பா மூலமா வீட்டுக்குள்ள வந்தல, இப்போ உன் நிலமை என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இந்த தமிழ் செல்விக்கு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து போறாங்க. அடுத்த நாள் ஈஸ்வரி மலர்னு எல்லாருமே அவங்க துணி எல்லாத்தையுமே கொண்டு வந்து தமிழ் செல்வி கிட்ட கொடுத்து இது எல்லாத்தையுமே துவைச்சி சீக்கிரமா மாடியில போய் காய வை, அது மட்டும் இல்லை எல்லாத்தையுமே மடிச்சு கொண்டு வந்து ரூம்ல வை அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சேதுவோட அம்மா ஈஸ்வரி கிட்ட என்ன இதெல்லாம், அவள் வாய் வயிறுமா இருக்கா, மாசமா இருக்கா பிள்ளைகிட்ட இப்படியா வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, அது மட்டும் இல்லை அவள் இன்னும் சாப்பிட வேற இல்லை, நீங்க அவளுக்கு உதவியெல்லாம் செய்ய வேண்டாம், ஆனா வேலைக்கு மேல வேலை கொடுக்காம இருங்க, வேணும்னா அவங்க துணியெல்லாம் நானே துவைச்சு தரேன், ஆனா தமிழ் செல்வியை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் சும்மா இருங்க அண்ணி, நாங்கள் வேணும்னே தான் அவளுக்கு இந்த வேலையை கொடுத்துட்ருக்கோம். அவளுக்கு தெரியணும், நம்ம வீட்டோட அருமை பெருமை தெரிஞ்சாதான் இந்த வீட்டுக்கு அவள் ஒரு நல்ல மருமகளாக நடந்துப்பா. ஏன் மாசமாக இருந்தால் வீட்டு வேலையெல்லாம் செய்யக்கூடாதா? நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சாதான் அவளுக்கு குழந்தையும் நார்மலாக பிறக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கிட்ட துணியெல்லாம் கொடுக்க இங்கே தமிழ் செல்வியும் எல்லா துணியமும் உட்காந்து துவைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாடியில் போய் காய வச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஈஸ்வரி தாமரைன்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்ட மாதிரியே எப்படியாவது அந்த குழந்தைய இல்லாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருந்து தள்ளிவிட வேண்டியதான் அப்படின்னு போய் அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது அங்கே நிஜமாவே அவங்களுக்கு கால் ஸ்லிப் ஆயிடுது. இங்கே தமிழ் செல்வி கீழே விழுற மாதிரி போக அந்த சமயம் கரெக்டாக வந்த சேது, யாரும் எதிர்பார்க்காத நேரம் அங்கே வந்த சேது தமிழ் செல்வியை தாங்கி பிடிச்சி அவங்கள காப்பாத்துறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கும் எதுவும் ஆகாமல் நல்லபடியாக பிடிச்சிக்கிறாரு. இதை பார்த்த தாமரை ஈஸ்வரின்னு எல்லாருமே ரொம்ப கடுப்பாகிறாங்க. யாரும் வரமாட்டாங்க, நாம போட்ட திட்டத்தை செயல்படுத்திடலான்னு பார்த்தா இப்படி சேது வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டானே, சேது இந்த தமிழ் செல்வியை காப்பாத்திட்டானே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க அங்கே வந்த சேது ரொம்ப கோவமா தமிழ் செல்வி கிட்ட, நீ உன்னை பற்றி அக்கறைப்படலைனாலும் உன் வயிற்றுல இருக்க என்னோட குழந்தைக்காக நீ பத்திரமா இருந்து தான் ஆகணும். வீட்டு வேலையை செய்ய முடியலனாலும் ஓரமாக அமைதியாக இருந்துட்டு போ. அதுக்காக இப்படியெல்லாம் வேலையை செய்கிறேன்னு சொல்லி என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சு உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன். ஒரு வகையில் இந்த வீட்டுக்கு நீ வரதுக்கு காரணமே என்னோட வாரிசை நீ சுமந்துட்டு இருக்கிறன்ற ஒரே காரணத்துக்காக தான். புரியுதா இல்லையா? நீ நீ இதெல்லாம் அப்படியே வச்சுட்டு போ, எங்கள் அம்மா வந்து பார்த்துப்பாங்க, போய் முதல்ல ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ தான் தமிழ் செல்விக்கு தெரிய வருது, நம்ம மேலே கோபம் இருந்தாலும் நம்ம குழந்தைக்காக கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் மனசு மாறுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சேது பேசின பேச்சால் அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்த தமிழ் செல்விக்கு நல்லாவே புரியுது. அவங்க மனசும் ரொம்ப சந்தோஷப்படுது. இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரி, என்ன இங்கே நடக்குது, நாம என்னவோ இவளையும் இவ குழந்தையவும் எப்படியாவும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலான்னு பார்த்தா இடையில வந்த சேது இவ்வளோ நேரமாக கோவப்பட்டுட்டு இருந்தான். ஆனால் தமிழ் செல்விக்கு ஒன்றுன்னா அவனால் தாங்க முடியலையே, தாங்கி பிடிச்சி ரொம்ப அக்கறையாக பேசிகிட்டு இருக்கான். அங்கே போய் ரெஸ்ட் எடுன்றான், வேலை செய்யாதன்றான், மீதி வேலையெல்லாம் எங்கள் அம்மா பார்த்துப்பாங்கன்றான். என்னது இது, இவனோட மனசுல இவ்வளோ பெரிய மாற்றமா? அப்போ குழந்தைக்காக கண்டிப்பாக இந்த சேது மனசு மாறிடுவானோ, தமிழ் செல்வியை மறுபடியும் மனைவியாக ஏற்றுப்பானோ அப்படின்னு எல்லாருமே பேரதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே தாமரை ரொம்ப கடுப்பாயிட்டு ஈஸ்வரிக்கிட்ட, நான் இதுக்கு தான் சொன்னேன் அந்த தமிழ் செல்வி மறுபடியும் வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு. இவ வீட்டுக்கு வந்தாலே சேது மாமாவோட மனசை மாற்றி எப்படியாவது ஒன்று சேர்ந்துருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் பஞ்சாயத்துக்கு போகும்போது கூட மாமா கிட்ட சொல்லிவிட்டேன், நீங்கள் மனசை மாற்றிடாதீங்க, அவங்க சொல்கிறபடி முடிவெடுத்துறாதீங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா சேது மாமாவோட மனசு எப்படியெல்லாம் மாறி இருக்குன்னு. தமிழ் செல்விக்கு ஒன்றுனா அவரால் தாங்க முடியலையே, தன்னுடைய குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சேது மாமா எவ்வளோ பாசத்தை காட்டுறாரு, அவளை போய் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் நல்லா சாப்பிடுன்னு சொல்லி அனுப்புறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவமாக வருது அப்படின்னு சேது செஞ்ச செயலால் இங்கே தமிழ்ச்செல்வி மேலே தாமரை ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எப்பயும் போல் வெளியில் படுத்த தூங்கிட்டு இருக்காங்க தமிழ்செல்வி. இதை பார்த்து சேதுவோட அம்மா மெதுவாக, தமிழ்செல்வி நீ இனிமேல் இங்கே படுக்க வேண்டாம், உள்ளே போய் படு அப்படின்னு சொல்ல, இல்லத்த என்ன அங்கே ரூம்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இங்கே வெளியிலேயே நான் படுத்திருக்கேன். பரவாயில்ல, எங்கள் வீட்டில் இருக்கிறதோ ரெண்டு மூணு ரூம் தான், அதில் நான் எப்பயுமே கீழே படுத்து தான் தூங்குவேன். எனக்கு அப்படியே பழகி போச்சு. அதனால நான் பெட்டில் படுக்கணும்னோ இல்லை ரூமில் படுத்தா தான் தூக்கம் வரணும் என்றைக்கும் எதிர்பார்த்ததே இல்லை. இந்த வாழ்க்கை கிடைச்சதே எனக்கு எங்கள் அப்பாவால். அப்படி இருக்கும்போது இங்கே நான் படுத்துக்கிறதே எனக்கு நல்லது தான், இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சேதுவோட அம்மா, நான் உன்னை ரூம்குள்ளே போய் படுக்க சொல்லலை, என் பையன்தான் உன்கிட்ட சொல்லி உன்னை ரூம்குள்ளே போய் படுக்க சொன்னான். உனக்காக இல்லை, உன் வயிற்றுல இருக்க அவனோட குழந்தைக்காக தான் இப்படி ஒரு பெரிய மனமாற்றம் சேதுக்கிட்ட வந்திருக்கு. இப்போவே போயிருமா, இல்லை மறுபடியும் மனசை மாற்றிப்பான் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது தமிழ் செல்விக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்த உடனே நான் உன்னை மனைவியாவே ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன என் வீட்டுக்காரரு என் வயிற்றுல வளர்ற இந்த வீட்டோட வாரிசுக்காக இப்படி மனசை மாற்றிக்கிட்டு என் மேலே அக்கறையாக கா அக்கறை காட்டுறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் வெளியில் படுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, நான் நிறைய வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது சீக்கிரமாகவே மனசு மாறி என்னையும் ஏற்றுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையில் ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் ரூம்குள்ளே படுக்கிறதுக்காக போகிறாங்க தமிழ்ச்செல்வி. இங்கே ரூமுக்கு போன சேது தமிழ்செல்வி கிட்ட, நீ இனிமேல் கீழே எல்லாம் படுக்க வேண்டாம், எப்பயும் போல் பெட்லேயே படுத்து தூங்கு, உனக்காக இல்லை என்னோட குழந்தைக்காக அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்க ஈஸ்வரி, என்னது இது, நேற்று வெளியில ரூமுக்கு வெளியில படுத்து தூங்கிட்டு இருந்தா இந்த தமிழ்செல்வி, இப்போ என்னடானா சேது மனசை மாத்திக்கிட்டு ரூம்குள்ள வேற விட்டுட்டானா? போற போக்க பார்த்தா தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டு தமிழ்செல்வி கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவான் போலயே. நாம போட்ட திட்டம் எல்லாம் ஒன்றும் இல்லாம போறது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் இப்படி பேசிக்க வேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது பண்ணி இந்த சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒரேடியா பிரிக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிற திட்டம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு இங்க தமிழ் செல்வி கிட்ட சேது மனசு திறந்து பேசினதெல்லாம் பார்த்து ஈஸ்வரி ரொம்ப கோவத்துல அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க சேது தமிழ் செல்விக்காகவும் அவங்களோட குழந்தைக்காகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே வரதை பார்த்து தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் தாமரை ரொம்பவே கடுப்பாகிறாங்க.